ரைட், வாங்க ராஜா, வெளியில் வாங்க. கோழிக்கறி
சூப்பராக இருக்கும். வெள்ளடியன் ராவல்லானே நல்லா இருக்கும்.
அப்படியே மேலாக்கா அப்படியே அந்த குழம்பு அந்த வெள்ளை சோத்துக்கு மேலே ஊற்றுங்க. அப்படி ஆ நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் போடுங்க. தேங்காய் பால் என்ன கொஞ்சம் வெங்காயம் போட்டு நாங்கள் தாளிப்போம். ஹலோ ஹாய் வணக்கம், நான் ரதன். இன்றைக்கு நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் காணொளி தான் பார்க்க போகிறீங்க. ஊரில் இருந்து எங்கள்கிட்ட சித்தி வந்திருக்கிறாங்க. சித்தி வந்து கோழிக்கறி நல்லா காய்ச்சுவாங்க. அதனால் எங்கள்கிட்ட வீட்டு நாங்கள் கோழி வளர்க்குறோம். வெள்ளடியின் கோழி தான் வளர்க்குறோம். அந்த வெள்ளடியின் கோழியை வந்து இந்த எப்படி சமைக்கிறது அந்த முறையில் வந்து சித்தி கொஞ்சம் நிறைய நீண்ட நாள் அனுபவம் இருக்குது. அதனால் அவங்க சமைக்கிற முறையை நான் காணொலியாக பதிவு செய்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எப்படி இருக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட வீட்டில் இருக்கிற கோழிக்கூடு. இதுலேயும் கொஞ்சம் கோழிகள் நிற்கிது. அதே மாதிரி இஞ்சாலேயும் ஒரு செப்பரேட்டாக ஒரு கோழிக்கூடு இருக்குது. இங்கே தான் நாங்கள் வெள்ளடியும் கோழி நிற்கிது. இப்போ உள்ளுக்கு போய் நாங்கள் பிடிச்சி கொண்டு வருவோம் கோழி. கோழி கூட்டுக்குள்ளே வந்துட்டா கீழேயும் இந்த கோழிகள் நிற்கிது. ஆனால் சேவல் எங்கே நிற்குன்னு சொன்னால் மேலே தான் நிற்கிது. பார்த்தீங்களா, இந்த சேவல் மேலே தான் நிற்கிது. இன்றைக்கு இவரத்தை நாங்கள் பிடிச்சி கறி காய்ச்ச போகிறோம். தலையில் முட்டும். ரைட் ரைட், வாங்க ராஜா, வெளியில் வாங்க.
ஐயோ போச்சு, என்ன பண்ணலாம்?
இப்போ வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் இந்த ரச்சியோட சேர்த்து கொள்ளுவோம்.
ரச்சி என்ன மாதிரி அவிஞ்சு பதத்துக்கு வந்துட்டுதோ?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் கிடக்கு, மூடி விடுவோம்.
இப்போ ரச்சி இன்னும் கொஞ்சம் அவியல, நான் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம். இப்போ நாங்கள் ரச்சியை பொரிக்க போகிறோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறோம்.
தாளிக்க தாளிக்க.
தாளிக்க போகிறோமே. ரச்சியை தாளிக்க போகிறதால கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறோம் சட்டிக்குள்ளே.
இங்கே இருங்க வெங்காயம்.
இதை நாங்கள் அவிச்சு போட்டு எடுத்த ரச்சி இதுதான்.
இந்தா அங்கே
கொஞ்சம் வெங்காயம் போட்டு நாங்கள் தாளிப்போம். இப்போ என்ன போடுறீங்க?
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் போட்டிருக்கு. ரச்சிலாம் வாங்கிட்டு என்ன?
ம் ஓ சாப்பிட சாப்பிடு. சாப்பிடு. திருப்பி எடுத்துட்டு போடட்டேன்.
இப்போ நாங்கள் தக்காளி போட்டிருக்கிறோம்.
ஆ கருவேப்பிலை ரொம்ப போடுறேன்.
அதை இஞ்சி அடிச்சு வச்சிருக்கிறீங்களே என்ன?
ஓ ஓ
இப்போ நாங்கள் ரச்சியை போட்டு தாளிக்க போகிறோம்.
ம் தூளெல்லாம் போட்டு இந்த முடிஞ்சுது போடு.
கொஞ்சம் பால் விட போகிறோம்.
தேங்காய் பால் என்ன?
ஓ, அதான் நான் சொன்னேன் என்ன போட வேணாம். அது கேட்டில் தாங்க.
இப்போ கொஞ்சம் தண்ணியும் விட்டு மூடணும், அப்படிதானே? என்ன
ஓ ஓ
எவ்வளோ நேரம் இனி அவிய விடணும்?
என்ன ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட சரி. தூள் அவிய வேணும்.
இப்போ தூள் அவிகிற நேரம், அதாவது பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நாங்கள் இனி இதை அவிய விட போகிற மூடி.
இஞ்சி உள்ளியே
இப்போவே நல்ல கலராக தான் கிடக்கு.
இஞ்சி உள்ளி போடுறேன்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடப்படுது. வெள்ளடியன் கோழிக்கறி ஃபைனலாக எல்லாம் அடுப்பிலிருந்து நான் இறக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா எண்ணெய் குறாந்துருக்கேன்.
ம் நல்லா அந்த தூளெல்லாம் நல்ல கணக்காக அதில் படைஞ்சிருக்கு, ரச்சியோட சேர்ந்துருக்குது, நல்லா இருக்கு. நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போமே என்ன. இப்போ எப்படி இருக்கு கோழிரை கோழிக்கறி?
சூப்பராக இருக்கு. வெள்ளடியன் ராவல் தானே, நல்லா இருக்கு.
வெள்ளை சோறு என்ன? வெள்ளை சோறும் கோழிக்கறியும் நல்ல ஒரு காம்பினேஷனாக தான் இருக்க போகுது. காணும் காணுமா?
அடுத்ததாக இறைச்சி குழம்பு. இறைச்சி குழம்பு கொண்டு வா.
ம் அப்படியே மேலாக்கா அப்படியே அந்த குழம்பு அந்த வெள்ளை சோத்துக்கு மேலே ஊற்றுங்க அப்படி. ஆ நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் போடணும்.
ஓகே, நல்லா இருக்கு. ம்
அடுத்ததாக கத்திரிக்காய் பிரட்டல் டேஸ்டியாக இருக்கும் பையன் சாப்பிட்டுப்பேன்.
ம்
இதாங்க இந்த ஃபேமஸ்.
காணும் காணும் பருப்பு கிட்ட காக்கும் என்ன?
அடுத்ததாக வந்து பருப்பு. பருப்பு பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்கிற பருப்பு.
ம் காணும். இதை பார்த்தா விட உடனே சாப்பிடணும் மாதிரி இருக்கு. நான் இப்போ சாப்பிட போறேன்.
இன்னும் வந்து இருக்கு ஸ்பெஷல் சம்பல்
என்னது? வெங்காய சாம்பல். ம் காணும். நான் சாப்பிட போறேன்.
ஓகே,
நாங்கள் எல்லாமே வாழை இலையில போட்டுட்டோம். வாழை இலையில போடுறது நல்ல ஒரு இதாக தான் இருக்கு. என்ன நல்ல சூட்டோட போடணும்னு சொன்னால் வாழை இலையின் வாசமும் வந்து இந்த சாப்பாடுல சேர்ந்து நல்ல ஒரு சுவையை தரும். இப்பவே நல்ல வாசமாக இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
என்னென்ன கறி?
இது வந்து வெள்ளடியன் கோழிக்கறி. வளமையா எல்லாரும் அந்த இப்போ வெள்ளடியன் கோழியை வந்து வெட்டுறது வந்து குறைவு. என்னன்னு சொன்னால் அந்த இனம் வந்து அருகி கொண்டு போகிறதால அதை வெட்டுறத குறைவு. ஆனால் நாங்கள் வீட்டையே வளர்க்குறோம். வீட்டையே வளர்க்குறோம்ன்றபடியாக நிறைய கோழிகள் நிற்கிது. அதனால் நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வெள்ளரியன் கோழியை வந்து நான் சமைச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
Amazing!
நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த ரச்சி துண்டுல பாருங்க எல்லாம். இது வெள்ளடியன் கோழி என்றபடியாக வந்து அவிகிறதுக்கு நிறைய நேரம் செல்லும் என்றபடியாக நாங்கள் கரண்டினமாக தான் இதை அவிச்சு நாங்கள் நல்லா கடிபடக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. நல்ல டேஸ்டாக இருக்குது. அதோட கடைபடுது. பரவாயில்ல, நான் இந்த முறை கொஞ்சம் நல்லா சமைச்சிருக்கேன். போன முறையும் ஒரு வெள்ளடியன் கோழி சமைச்சினாங்கல்ல, ஆனால் அது வந்து கடிபடையில் கொஞ்சம் கடிவர க கஷ்டமாக இருந்தது. இந்த முறை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சமைச்சபடியால் கடிபடுது. இந்த காணொலி எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது வந்து நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதுவரை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.